இன்றைக்கி வயக்காட்டுக்கு போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா நிறையா நீர் பிரம்மி பிளான்ட்டு அந்த வாய்க்காலுக்குள்ளே முளைச்சிருக்குதுங்க. வாய்க்காலில் தண்ணி விட்டுருந்தாங்க. அதனால் நான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் போயிருந்தேன். நிறையா நீர் பிரம்மி முளைச்சிருக்கு. நாலஞ்சு பேர் நீர் பிரம்மி பிளான்ட் கேட்டிருந்தாங்க. அப்படியே நான் எது எடுத்துகிட்டு வரலான்னு தான் போயிருந்தேன். அந்த சைடு ஃபுல்லாகவே முளைச்சிருக்கு நிறையா. இந்த சைடு அந்த சைடுன்னு ஃபுல்லாகவே பாத்தி வழியே முளைச்சிருக்குதுங்க. நீர் பிரம்மி பிளான்ட் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது அதில் அந்த கேசவர்த்தினி கரிசலாங்கண்ணி போட்டு காய்ச்சுற மாதிரி நீர் பிரம்மி ஏன் போட்டு காய்ச்சணும் அப்படின்னா நல்லா ஹேர் க்ரோத் ஆகுங்க. அதாவது வழுக்கு தலையில் கூட முடி முடி வளர வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நல்லாவே ரீக்ரோத் ஆ ஹேர் வந்து ரீக்ரோத் ஆகுது. ஆயிலில் நீங்கள் கா போட்டு காய்ச்சும் போது நீங்கள் காய்ச்சிக்கலாம். இது வந்து பொடியாக கிடைக்குமான்னு கேட்டிருக்கீங்க. எங்க பொடியாக வந்து எடுக்கிற அளவுக்கு இந்த பிளான்ட் வந்து நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா இவ்வளோ பிளான்ட் இருக்குது. பட் நீங்கள் காய வச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன பவுல் அளவு தான் உங்களுக்கு வந்து பொடியே வரும். இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் வரும், நிறையாலாம் வராது. நீர் பிரம்மி பிளான்ட் யாருக்காவது வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர்.